Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து அவர் தான் மீன் வெட்டினார். எப்போவுமே அவரை வெட்ட சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து நானே வெட்டி நானே குழம்பு வச்சா தான் எனக்கு பிடிக்கும். எப்பயாச்சும் தான் அவர்கிட்ட வெட்ட சொல்லுவேன். எனக்கு வந்து அவர் வெட்டினாலே பிடிக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக வெட்டுற மாதிரியே இருக்கும். ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பேன். அதனாலே அவரும் வெட்டி தர மாட்டார், நீனே வெட்டிக்கோன்னு சொல்லிடுவார். இன்றைக்கி வந்து அவரை தான் வெட்ட சொன்னேன்.
ரெண்டா வெட்டுங்க ஃபர்ஸ்ட். கொஞ்சம் ஐஸ் போகணும், அப்பதான் நல்லா வெட்டும். ஏய், காலை வெட்டிடாதீங்க. ஏய், என்ன பண்றீங்க? ஆ, அப்படி சுத்தி வெட்டுங்க. அப்படி சுத்தி வெட்டுங்க. பலகையை நவுட்டி வைங்கம்மா. ஓகே. ஏ எப்படிதான் வெட்டுறீங்க? அருவாமனைக்குள்ள போயிருவீங்க போலயே.
மீனை வந்து இப்போ தான் ஃப்ரிட்ஜில் இருந்தே எடுத்தோம். கொஞ்ச நேரம் கழித்து வெட்ட சொன்னேன். அவர் ஐஸோடு தான் வெட்டினா தான் மீன் வந்து நல்லா அழகாக வெட்ட வரும் அப்படின்னு சொல்லி வெட்டிட்டு இருந்தார்.
அவரு அன்னைக்கு வெட்டின சூறை கருப்பு கலர்லயே இல்லை, இது கருப்பா இருக்கு. ம், அன்னைக்கு அழகா ரோஸ் கலர்ல இருந்துச்சு. ம்
ம். தோசை.
ம்
இது ஐஸ் பிடிச்சிட்டு ஐஸ் பிடிச்சி வந்துருக்கும்.
போதும், ரொம்ப பொடிசா வெட்டிக்கிட்டு இருக்கிய. எதுக்குமா இப்படி பொடிசு பொடிசா வெட்டிக்கிட்டு இருக்கிய? பெருசாவே வெட்டுங்க. ஏன் வே ஒல்லியா வெட்டுங்க.
ஸ்லைஸ் ஸ்லைஸா பெருசு பெருசா வெட்டுனா பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். போட்டு குட்டி குட்டியா இது ஸ்லைஸா வெட்டணும்ல, கட்டம் கட்டமா வெட்ட சொல்லல.
மீன் வியாபாரமா?
மீன் வேகாதா?
பெருசா வெட்ட பெருசா போடியா?
ஆமா ஆமா, ஒல்லியா வெட்டுங்க,
என்னம்மா?
ஒல்லியா வெட்டுங்க. ஆ அப்படிதான்.
என்னது இது?
மீன் என்னது பாக்ஸ் மாதிரி இருக்கா? பாக்ஸ் தான், எடுத்து சாப்பிடு. மண்டையெல்லாம் எதுக்கு ரெண்டா வெட்டிட்டு கிடக்கீங்க? போதும் கிடக்கட்டும்.
முடிஞ்சுச்சு.
அவ்வளவுதானா?
ம் எஸ் எஸ்.
வெட்டியாச்சா? பாப்பாவுக்கு ஹார்ட் வேணுமா? ஹார்ட்டு மீன் ஹார்ட்டு.
ம் இவ்வளோதான் மிச்ச மீன். பாதி மீன் வந்து மதனி வீட்டுக்கு கொடுத்தாச்சு, கொஞ்சம் மீன் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடுத்தாச்சு. இது வந்து எங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து மீன் கட்லெட் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் மீனை மட்டும் எடுத்து மீன் கட்லெட் செஞ்சுட்டு மிச்சத்தை வந்து நாளைக்கு வந்து குழம்பு வச்சுக்கிடுவேன். இப்போ வந்து மீனை அவிக்க போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சாச்சு. இப்போ வந்து மீனை வந்து அவிக்க போகிறோம். கழுவணும் ஃபர்ஸ்ட் மீனை, கழுவலை, கழுவிட்டு நான் தான் பெருசு பெருசாவே வெட்டுங்கன்னு சொன்னேன்ல, கட்லெட்டுக்கு அவிக்க தான் செய்வேன், பெருசு பெருசா வெட்டுங்கன்னு சொன்னேன்.
அப்பதான் ஆரம்பிச்சு குட்டி குட்டியா வெட்டிருக்காங்க.
எப்பமா நீ உங்க அப்பாவுக்கு சப்போர்ட்டாவே இரு.
கழுவிக்கிறோம். இது வந்து இந்த மீன் வந்து நாளைக்கு குழம்புக்கு. இப்போ இதை மட்டும் தான் வச்சு நம்ம வந்து கட்டில் செய்ய போகிறோம். கழுவணும். இப்போ வந்து மீனை கழுவியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்க போகிறோம்.
இப்போ வந்து மீனை வந்து வேக வைக்க போறோம். கொஞ்ச நேரத்துலயே மீன் வந்து வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சாச்சு. இப்போ வந்து இதை எல்லாத்தையுமே உரிச்சு எடுக்க போறேன். மீன் வெந்துட்டு இருக்கு. கரண்டி கரண்டி லைட்டாக வேக வச்சிருவோம். ஏய் ஏய் பிடிக்காத. மீன் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மீனை ஆஃப் பண்ணிட்டு ஆற வைப்போம். மீனும் வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ மீன் வந்து ஆறிடுச்சு. இப்போ இதில் உள்ள முள் எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுக்கணும். முள் இல்லாமல் எடுக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் முள் இருக்கும். குட்டி முள்ளா.
சரி,
அவ்வளோதான். இப்போ வந்து முள் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. என்னத்தை வச்சு தட்டிக்கிட்டு இருக்க? வெளியே எடுத்து வை பால் பாக்கெட்டை.
ரெண்டேமா
ஒரு பாக்கெட் போதும்.
நீ ஊத்திருக்கா?
பால் காப்பி வேணும்னு சொன்னியா இல்லையா? அதுக்குதான்.
அது இல்லை, அது கிடையாது.
பாப்பா வீடியோக்கு வந்தாச்சு. அழுவுனி பாப்பா அழுக ஆரம்பிச்சாச்சு. ஒண்ணு மட்டும் கட் பண்ணிடுவேன், அழுவாத. இப்படி எல்லாத்தையும் எடுப்பாவ. கட் பண்ணிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல்ல, இப்படி எல்லாம் பண்ணினா எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருவாங்க. இப்பயே கட் பண்ணிடுவேன். இப்ப முள்ளு எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்ப வந்து வெங்காயம் வெட்டி தாளிக்கணும். கட் பண்ணிடுவேன் பாப்பா. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு உன்னை கட் பண்ணி போட்டுருவேன். வெங்காயத்தை வெட்டி தாளிச்சுட்டு கட்லெட் செய்ய வேண்டியது, அவ்வளவுதான். பாப்பா உருட்டாத. எண்ணெய் ஊத்திட்டு அப்புறம் கொஞ்சமா சோம்பு, அப்புறம் வெங்காயம். வெங்காயம் லைட்டா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாப்பா டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டே இருக்க. இப்போ மீனை போட்டுருவோம். முள்ளு இல்லாம எடுத்தாச்சு எல்லாமே. இப்போ வந்து மீனை தட்டிடுவோம். மல்லி இலை போட்டுருவோம். மல்லி இலை புதினா, கொஞ்சம் மல்லி இலை புதினா போட்டுருவோம். அடுத்து கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா, அப்புறம் வத்தல் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாம் சேர்க்கணும். உப்பு, கொஞ்சமா மல்லித்தூள், கொஞ்சமா சீரகத்தூள், கொஞ்சமா கரம் மசாலா, அப்புறம் வத்தல் தூள், அப்புறம் கொஞ்சம் வத்தல் தூள் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட வேண்டாம், அவ்வளோதான். மஞ்சள் தூள் கொஞ்சமா மஞ்சள் தூள் போடணும், கொஞ்சமா மஞ்சள் தூள்.
பன்னெண்டு கேனுக்கு அறநூறு வைங்க. பன்னெண்டு எத்தனை காசு?
அப்புறம் இதை கொட்டிடுவோம்.
ஏன் மட்டும் இருக்கா? சொல்லு.
பாப்பா மூஞ்ச டெலீட் பண்ணிடுவேன், டெலீட் டெலீட் பண்ணிடுவேன், கட் பண்ணிடுவேன். ஓகே,
மூஞ்சி கிரிக்காதிய.
நிஜமாவே கட் பண்ணிடுவேன் பாப்பா.
கட் பண்ணிட்டேன்னு ஒண்ணு.
அப்புறம் உன் வீடியோல உன் ஃபேஸ் வராது.
கட் பண்ணலட்டா என்ன பண்ணுவேன்?
அப்புறம் அம்மாவை திட்டுவேன்.
திட்ட மாட்டேன். நீ முயல எனக்கு வாங்கி
முயல் வாங்கி தரணுமா?
நீ சாப்பிட்டு
சரி ஓகே.
எனக்கு
ஒரு கேன்ல குறைய போயிருந்தா நான் எத்தனை நேரத்துக்கு கேன் இது நான் அனுப்பியேன்.
கீரை
அதுல எவனுக்கு கூட போகுது எவனுக்கு குறைய போகுதுன்னு நான் பார்த்தேன்.
அக்கா உப்புலாம் கரெக்டா இருக்கா? பாப்பா பாப்பா உப்பு கரெக்டா இருக்கா? ஏ பாப்பா பாப்பா உப்பு கரெக்டா இருக்கா? எல்லாமே கரெக்டா இருக்கா? ஆ இப்போ கட்லட் ஷேப்க்கு நம்ம தட்டிக்கிடுவோம்.
பண்ணுது எனக்கு அறிவே இல்லையே.
ஆளுக்கு ஒன்று தான், அம்மாவுக்கு தான் அஞ்சு அஞ்சு கட்லட்.
என்ன கொஞ்சம் தின்னு பெருத்து போங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாத்தையும் தட்டியாச்சு. இனி வந்து நம்ம பொரிக்க போகிறோம். நான் எடுத்து வச்சிடுறேன். ம் அப்புறம் பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை இதில் கொட்டிடுவோம். பாத்திரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். எல்லா பாத்திரம் ரெண்டு முட்டையை கலக்கி வச்சாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோமா? உப்பு கொஞ்சம் போட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு பொரிக்க போகிறோம். எக்கில் முக்கிட்டு
எங்கேயும் பிச்சு எடுக்காதீங்க.
என்னம்மா எக்கில் முக்கிட்டு பிரெட் கிரம்ஸில் போட்டு இப்போ பொரிக்க போகிறோம். நீ பொரிக்க போறியா?
நான் போறதுக்கு போறேன்.
டக்குல எடுத்து வச்சுருவோமா?
நான் ஒரு வாட்டி பண்றேன். எனக்கு நல்லா நான் பிடிச்சிருக்கு.
என்னது
நான் கழுத்தை பண்ணுவேன்.
வேண்டாம், கையை விட்டு இதாயிரும். ம் பண்ணு. என்ன காஞ்சிருச்சு, தட்டி விட்டுறாத.
எங்கிட்டே ஏன் போடுறீங்க? அங்கிட்டுனா
பொரிச்சிருவோமா? ம்
நான் என்ன சொன்னேன் உங்களை?
நீ என்னைக்கெல்லாம் கையை விட்டுறாத, சரியா?
நான் உங்களை மாதிரி தனியா மாதிரி மெண்டலா நான் போறதுக்கு எங்க இந்தாங்க.
கட்லட் ரெடி ஆயிருச்சு. இந்தா, இன்னைக்கு பாப்பாவும் அம்மாவுக்கு வேலை பார்த்து தருது.
நான் படிக்கவில்லை,
படிக்கவில்லை, படிக்கட்டாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கு வேலை.
படிக்க சொல்லி தரவில்லை.
பாத்தியா, மிஸ் பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அப்ப இப்படிதான் பண்றாங்க டெய்லி, படிக்க வைக்காம வேலை பார்க்க சொல்றாங்கன்னு நினைப்பாங்க.
இங்கிட்டு போடுங்க ஒழுங்கா மடியா.
பாப்பா நல்லா வேலை பார்க்குது. நாளைக்கு அம்மாவுக்கு பாத்திரம் கழுவி தரும். என்ன பாப்பா? நோவா?
நான் இந்த மாதிரி வேலை பண்றதுதான் செய்வேன்.
வார
இந்தாங்க.
கட்லெட் ரெடி ஆயிடுச்சு.
இத புடிங்க. ஐயோ, நடந்து போய் நடந்து போய் ஒத்துக்கிறது. ஐயோ, அங்கிட்டு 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 தூக்கி வச்சிருக்கிய.
ஒரு வேலை பாக்குறதுக்குள்ள அம்மாவை திட்டு திட்டுன்னு திட்டுற. என்ன இந்த வீட்டுல யார் அம்மா?
இந்த புடிங்க.
இந்த வீட்டுல யார் அம்மா? நான் தானா? நான் தான் அம்மாவா? யார் திட்டு வாங்குறது? ஆ, இப்ப யார் திட்டுறா?
நீங்க
நீ தான் என்ன திட்டுற?
நீங்க தான் திட்டுவீங்க.
நான் திட்டுறேன்.
புரியாம திட்டிக்கிட்டே.
உம் கண்ணுக்குட்டி டேஸ்ட் பண்ண போகுது இன்னைக்கு. எங்க செல்லக்குட்டி. ஏய், தொங்கிக்கிட்டு இருக்காத, எண்ணெயை தெரிச்சிட போற. அப்புறம்
ம் ஆமா.
பாப்பாவுக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா?
ரெண்டு பேரும்
ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கும்?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரையும் சொல்லக்கூடாது, ஒரு ஆளை சொல்லு.
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரையுமே பிடிக்குமா?
ஆளு ரெண்டு பேரும்
ஆ,
அப்ப யார் ரெண்டு பேரையும் பிடிக்கும்?
தன்யாக்கு யாரை பிடிக்கும்?
எனக்கு யாரையுமே பிடிக்காது.
யாரையும் பிடிக்காதா? பத்தியா எப்படி இருக்கான் தன்யா? நம்ம இவ்வளவு நாளும் அவளை வளர்த்து பிரயோஜனம் கிடையாது, யாரையுமே பிடிக்காதான்.
உனக்கு போய் பெரிய முதுகு அன்னைக்கு கொடுத்த மாதிரி நான் சின்ன பிள்ளை.
உம்
அது என்ன?
இந்த குட்டி குழந்தைய கூட பிடிக்காதுங்கிறா. என்னம்மா
அதுக்கு என்ன எனக்கு பிடிச்சிருக்கு, என்னைக்கு பிடிச்சிருக்கு?
உனக்கு
ஃபர்ஸ்ட்னா நல்ல புள்ளையா இருந்தா, இப்பதான் கெட்ட புள்ளையா இருக்கா.
அந்த பிள்ளைய எனக்கு பிடிக்கவே செய்யாது.
நீங்களும் ஃபர்ஸ்ட்னா மோசமா இருந்தீங்க, இப்பதான் வந்து பரவாயில்ல.
மோசமா இருந்தனா? அப்படி என்ன உன்னை கொடுமைப்படுத்தின?
அடிச்சு
அடிச்சனா? எப்ப பாப்பா அம்மா அடிச்ச நீ?
போ போ. அது ஃபர்ஸ்ட் நான்
ஃபர்ஸ்ட் நான் அடிப்பனா? இப்ப நல்ல அம்மாவாயிட்டனோ? ம் இப்ப எதுக்கு அம்மா நல்ல அம்மாவாயிட்டேன்
தெரியல.
தெரியலையா? தார உனக்குதான் எல்லாம். அவ்வளவுதான். இப்ப வந்து கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நாங்க சாப்பிட போறோம். வா போமா. சுடுது வையி, வாய் சுட்டுரும். ஆறட்டும். தட்டு எடுத்துட்டு வா. தட்டுல எடுத்து வச்சு சாப்பிடு, சுடுது ரொம்ப. அவ்வளவுதான். இனி வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.
சும்மா பெரிய டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறாங்கம்மா.
ஊத்து, போதும் போதும். ம் ஆறிட்டா, சூடா இருக்கு.
நான் அனுப்புவேன் எல்லா வீடியோவும் நான்.
கட்லெட் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? ம்.